வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிரிக்கெட் மட்டையால் தாக்கி மாணவன் படுகொலை. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய தகவல். வீதிகளில் பயணிக்கும் நபர்களை அச்சுறுத்தும் மோட்டார் சைக்கிள் கும்பல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் துப்பாக்கிச்சூடு. மேதின பேரணிகளுக்கு பேருந்துகள் கண்டிப்பான உத்தரவு போட்ட அமைச்சர். மேதின எழுச்சி பேரணிக்கு அழைப்பு விடுத்துள்ள ஸ்ரீதரன் எம்பி. பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு தமிழ் பொது அமைப்பு பிரதிநிதிகள் தீர்மானம். கோவிட் தடுப்பூசி ஏற்றியவர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பாடசாலை மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மாணவர் ஒருவரை கிரிக்கெட் மட்டையால் அடித்து கொலை செய்ததாக கூறப்படும் மற்றொரு மாணவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நாவலப்பட்டி மொன்ரி கிறிஸ்டோ தோட்டத்தின் கீழ்ப்பகுதியைச் சேர்ந்த ஸ்டான்லி ஸ்டெப்பில் என்ற பதிமூன்று வயதுடைய பாடசாலை மாணவனை இவ்வாறு உயிரிழந்தவராவார். இரு மாணவர்களும் பாடசாலை நண்பர்கள் எனவும் இருவரும் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி தோட்டத்தில் கிரிக்கெட் விளையாடச் சென்ற போது கிரிக்கெட் மட்டையால் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மற்றைய மாணவர் சக மாணவரை கிரிக்கெட் மட்டையால் தாக்கியதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதில் பலத்த காயமடைந்த மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்தால் அதற்கு சில ஒழுங்குமுறைமைகள் தயாரிக்க வேண்டும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பயன்படுத்திய வாகனங்களை இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்க தலைவர் இந்திக சம்பத்த மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். பண விரயத்தை குறைக்கும் வகையில் பொருத்தமான வாகனங்களை நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்கு முறையான வேலை திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தனியார் வாகனங்கள் இறக்குமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள தடைகளை நீக்குவது தொடர்பில் ஆலோசித்து வருவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க அண்மையில் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாணத்தில் வீதிகளில் பயணிக்கும் பெண்கள் மற்றும் ஆண்களை அச்சுறுத்தும் மோட்டார் சைக்கிள் கும்பலின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவ போலீசார் நேற்று சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த கும்பல் மேல் மாகாணத்தில் வீதிகளில் பயணிப்பவர்கள் மோட்டார் சைக்கிள்களில் வந்து அச்சுறுத்தி பணம் நகை கொள்ளையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கும்பலின் பிரதான சந்தேக நபரான மன்ன சமந்த என்ற குற்றவாளி பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படையின் விமானப்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கி ஒன்று செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த சம்பவம் நேற்று காலை பத்து இருபத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் விமானப்படை வீரரின் கையில் இருந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியே தவறுதலாக செயற்பட்டுள்ளதாகவும் இதனால் எவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் துப்பாக்கி செயற்பட்டதனால் விமான நிலைய முனையமொன்றின் உட்கூரையில் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் விசேட விருந்தினர் பகுதியான விஐபி லாஞ்ச் கோல்ட் ரூட் முனைய பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பணம் செலுத்தினால் மாத்திரமே மே தின பேரணிகளுக்கு பேருந்துகள் விடுவிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவருக்கு பணிப்புரை வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் போது மே தின பேரணிக்காக பல்வேறு தரப்பினருக்கு பேருந்துகளை வழங்குவது தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணம் தழுவிய இலங்கை தமிழரசு கட்சியானது கிளிநொச்சி மாவட்ட தொழிற்சங்கங்களுடன் இணைந்து நடாத்துகின்ற மே தின எழுச்சி பேரணிக்கு ஸ்ரீதரன் எம்பி அழைப்பு விடுத்துள்ளார். குறித்த கூட்டமானது இன்று கிளிநொச்சி மத்திய கல்லூரி மைதானத்தில் மாலை இரண்டு மணிக்கு ஊர்வலமாக ஆரம்பித்து மூன்று மணியளவில் கூட்டமும் தொடங்கி மிகவும் எழுச்சியாக நடைபெறுவதற்குரிய முயற்சிகளும் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் உலக தொழிலாளர்களுடைய நிலைகளை தெளிவுபடுத்துகின்ற அதே நேரம் தமிழ் தொழிலாளர்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கின்ற இந்த மே எழுச்சி நாள் என்பது தமிழ் மக்களின் உரிமைகளோடும் அது இறுக பிணைந்திருப்பதன் காரணமாக அது அரசியல் உரிமைகளை வெளிப்படுத்துவதாகவும் கூறியுள்ளார். காலம் காலமாக தமிழர்கள் அடக்குமுறைக்குள்ளும் ஒடுக்குமுறைக்குள்ளும் நசுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை உலக பரப்பிற்கு சொல்லுவதற்காகவும் தமிழ் தேசிய மேனாள் எழுச்சி நாள் நிகழ்வுகள் இன்று இடம்பெற இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கு சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மத தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். குறித்த ஒன்று கூடல் ஆய்வாளர் நிலாந்தன் தலைமையில் நேற்று அதாவது முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை வவுனியாவில் புகையிரத வீதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் ஆரம்பமாகியிருந்தது. இதில் முதல் நிகழ்வாக ஆய்வாளர் நிலாந்தன் அவர்களது அறிமுக உரையை தொடர்ந்து அகவணக்கம் செலுத்தப்பட்டு உரையாடல் இடம்பெற்றது. இந்த உரையாடலை அகத்தியர் அடிகளார், திருகோணமலை ஆயர் நோயல் இம்மானுவேல், வேலன் சுவாமிகள் உட்பட நாற்பத்தி எட்டு சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், வணக்கத்திற்குரிய மத தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரள்வதும் சிந்திப்பதும் செயற்படுவதும் காலத்தின் தேவை என்ற அடிப்படையில் வவுனியா வாடி வீடு விடுதியில் ஒன்று கூடிய தமிழர் தாயகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சிவில் சமூகத்தினர் பின்வரும் தீர்மானங்களை மேற்கொண்டனர். தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம் என்ற அடிப்படையில் தமது இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் பிரயோகிப்பதற்கான ஒரு தளமாக ஜனாதிபதி தேர்தலை கையாள்வது, ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நிராகரித்து அத்தேர்தலை நடைமுறையில் ஈழத்தமிழ் மக்களுக்கான பொது வாக்கெடுப்பாக கையாள்வது, அதற்கமைய ஒரு தமிழ் பொது வேட்பாளரை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்துவது, அதற்காக சிவில் சமூகமும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவது, தமிழ் மக்களின் நீண்டகால அபிலாசைகளில் ஒன்றான இறைமையுடனான சுயநிர்ணய உரிமையை வெற்றி கொள்வதற்கான பொருத்தமான எதிர்கால கட்டமைப்புகளை நோக்காக கொண்டு செயல்படுவது என்றும் தீர்மானித்துள்ளன. இதில் திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் நோயல் இம்மானுவேல், தென்கைலை ஆதீன முதல்வர் தவத்திரு அகத்தியார் அடிகளார், சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள், பேராசிரியர் கே டி கணேசலிங்கம், தலைவர் அரசறிவியல் துறை யாழ் பல்கலைக்கழகம், கலாநிதி க சிதம்பரநாதன், அரங்க செயற்பாட்டுக்குழு அருட்பணி த ஜீவராஜா, இயேசு சபை சமூக செயற்பாட்டாளர் மட்டக்களப்பு நிலாந்தன், அரசியல் ஆய்வாளர் அருட்பணி பி ஞான்ராஜ் நேரு, மனித உரிமை செயற்பாட்டாளர் மன்னார் நீதி சமாதான ஆணைக்குழு, யாழ் மறைமாவட்டம் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் எழுச்சி பேரணி இயக்கம், தமிழ் சிவில் சமூக அமையம் என பல தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் இதில் கையெழுத்திட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோவிஷீல்டு தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அல்ட்ராசெனகா தடுப்பூசி நிறுவனம் முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளில் உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வழக்கறிஞர் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதி கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்ட்ராசெனகா தடுப்பூசி பல்வேறு குறைபாடுகளையும் கொண்டுள்ளதோடு அதன் செயற்திறன் மிகவும் அதிகமாகி காணப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள I B C Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.